வாங்குவாரா? வாழ்ந்து வரும் நாளையில மாரி பிள்ளை மனசுலே எண்ணுகின்றார்.
தன் மனசுல எண்ணாத எண்ணமெல்லாம் உண்டா?
கல்யாணம் முடிஞ்சு பிள்ளைகளுக்கு ஒரு 2 மாசம் வரைக்கும் விருந்து சாப்பாடு.
ஆமா, ஊர் ஊரா ஊர் ஊரா சாப்பிட விருந்து சாப்பாடு உண்டு.
எங்க சாப்பிட விட்டாங்க? அஞ்சாம் பக்கமே வேலைக்கு அனுப்பி விட்டுட்டாங்களே.
இல்லையே, லீவு இல்லை
ஏவனா அந்த காலத்துல விருந்துக்கு மாமா வீட்டுக்கு, மாமியா வீட்டுக்கு, அண்ணன் மச்சனமார வீட்டுக்கு ஒரு மாதம் 2 மாதம் வரைக்கும் விருந்துக்கு போய்.
லீவ் இல்லை. யாருக்கு வருத்தம் இருந்ததோ இல்லையோ, எனக்கு வருத்தம் இருந்துச்சு.
ஏடா நீ விருந்து போனியாடா?
கல்யாணம் முடிஞ்சு 8 நாள் கூட வீட்டுல இல்லையே.
எங்க விருந்து போனா?
இல்லையே.
நல்லா விருந்து போனியா?
போனாம்ல.
எந்த ஊருக்கு?
அவன் நிலம்
மதுரைக்கு தேனிக்கு போனியோ?
மதுரைக்கு போனான், தேனிக்கு போனான், கம்பத்துக்கு போனான்.
தேனி குத்தாலைக்கு, முத்தலாந்தலைக்கு, கம்பத்துல யாரும் இருக்கு?
போகாத இடமே இல்லை. பாலக்காடு வரை போயிட்டு வந்துட்டேன்.
கிழவன் அங்க போய் யாருக்கு இன்னைக்கு என்ன செய்ய முடியும்?
அவன் மாரி பிள்ளை தன்னுடைய மகனை அழைத்தா,
என் மகனே ஐயா ரசகமுத்து.
மருமகளையும் கூப்பிட்டா. அம்மா மாரி பிள்ளை, மாரி பிள்ளை மகிழம்பூவி அழைத்து, நீங்க கல்யாணமாகி ஒரு மாசம் வரைக்கும் ஊரு ஊரா விருந்து சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சாச்சு.
ஆமா, என் மகனை போய் போனெல்லாம் போதும்,
என் மகனுக்கு சொந்த வேலை என்னன்னு அவனுக்கு தெரியாது.
தன்னொழில் அவனுக்கு தெரியணும்.
ஒன்னா இருந்தீங்கன்னா ஒரு நாளும் வேலைக்கு போக மாட்டான்.
ஆமா,
அதனால நீங்க இன்னையில இருந்து 2 பேரும் தனி குடித்தனம் போங்க.
அந்த எவனா அரவணை குடியிறான், நான் பாத்துக்கிட்டுறேன்.
அப்ப மகிழம்பூவா அழுதா, அத்தை உங்க மகன் ஏதாவது தவறு பண்ணியிருந்தா அடிங்க, மிதிங்க, பேசுங்க, உங்களுக்கு உரிமை இருக்கு.
கேட்ட நான் வேற போக மாட்டேன். ஆமா,
ஆனா என்னைய மட்டும் நீங்க வேற போய் சொல்லாதங்க.
அப்புறம் மாமியா முன்னால அழுவுதா அழுவுதா.
வேற போக மாட்டோம்னு அழுவுதா.
இப்ப உள்ள மருமவா
இப்ப உள்ளவா பரிசம் போட்டாச்சுன்னா மாப்பிள்ளைகிட்ட இப்பதான் ஒரு போன் வாங்கி கொடுத்துருந்தாங்களே,
வேற போவே அழுவா.
என்ன போய் யார்
செல்போனு. அந்த போன்ல பேசிக்கிட்டு அங்க பாருங்க.
இங்க பாருங்க,
கல்யாணம் முடிஞ்சு 2வது மறுவீடு போயிட்டு வரும்போது அந்த அரிசி பெட்டியோட நம்ம வேற போயிடணும்.
அப்படி முன்னப்படியே சொல்லி வச்சுக்கிடுவா. ஆமா,
இப்பவும் ஒண்ணும் கெட்டு போகல, பர்சம் தானே போட்டிருக்கோம்.
போட்டுக்கோ.
அப்படி மாட்டோம்னு சொன்னீங்கன்னா அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
பிறகு அவ்வளோ முடிஞ்சு போச்சு. கல்யாணம் முடியறதுக்கு நம்ம டைவர்ஸ் முடிஞ்சு போச்சு.
பாத்தியா?
ஆமா, அதாவது மணவரையில இருக்கிற மாப்பிள்ளை பொண்ணே மாறிடுது.
மாறி போகுது.
ஆமா
இவன் பர்சன் தான் போட்டிருக்கு, என் சொல்ல கேளுங்க.
கேளுங்க, அப்பதான் வண்டி ஓடும்.
ஆமா
இவர் அம்மாளுக்கு தெரியாம 2 லட்சத்தை கடத்தை வாங்கி ஒரு வீட்டுல அமளி போட்டு எல்லாம் பிரிட்ஜ்ல இருந்து வாஷிங் மிஷின்ல இருந்து வாங்கி வச்சு
வாங்கி போட்டிருப்பாரு. அவ சொல்ல கேட்டாலும் அவ்வளவுதான்.
ஆமா.
அவ்வளவுதான்.
ம்,
அதோட இன்னொன்னு சொல்ற கேளுங்க,
என்ன
என்ன?
ஒரு 6 மாசம் வரைக்கும் நீங்க தான் பொங்கி தரணும் எனக்கு.
ஓ, அது வேற இருக்கா?
ஆமா, நீங்க தானே கல்யாணம் சீக்கிரம் முடிக்கணும்.
சரி.
நீங்க நான் இப்பதான் டிகிரி முடிச்சிருக்கேன், எனக்கு சோறு பொங்கி எதுவும் படிக்கல.
படிக்கல, அடுப்ப பக்கமே போகல.
நீங்க பொங்கி தந்தா டெய்லி 300 ரூபாய் மிச்சம்.
ஆமா,
நாங்க பொங்குனா டெய்லி 300 ரூபாய் செலவு.
பிறகு சோத்துல உப்பள்ளி கூடுதல் மட்டும் எவனும் ஆகல சொல்லக்கூடாது.
வரவே
மாப்பிள்ளை நினைக்காரு,
ஆ
எல்லாம் கூடும்.
பொண்ணுதான் நம்ம தலை குனிஞ்சு தாலி கட்டுதான்னு, நம்ம தான் தலை குனியணும்.
ஆ
பிறகு அண்டையோட 3 முடிச்சு போட்டதுல இருந்து அவ்வளவுதான், நம்ம காலி.
அதுக்கு முன்னாடியே குனிஞ்சிடணும்.
ம்,
கால் அவர் தானே இருக்கு.
அப்ப எத்தனை என்ன வேலை கூட அழுகுதான்.
அதனால மகிழம்பூவா கண்ணீரும் கவலையும் கொண்ட அத்தை திடீர்னு என்னை வேலை போங்கன்னு சொன்னா நான் எங்க போவேன்?
நான் வேலை போக மாட்டேன் அத்தை. நான் என்ன செய்வேன், நான் யாது செய்வேன்?
ஏ மகிழம்பூ, இந்த ரோமாபுரியிலே வெள்ளாளர் வீட்டு தெருவெல்லாம் நான் தானேம்மா வெளுக்கேன்.
மகள போவே அரவணை குடியெல்லாம் அந்த அழுக்கெடுத்து குடி பார்த்துக்கிட்டு இருக்க.
அதனால இன்னையிலிருந்து வெள்ளாளர் வீதி எல்லாம் நீ வெளுத்துக்கோ
நீ அதை எடுத்து நீ குடி பார்த்து நீ படைச்சுக்கோங்க.
என்று சொந்த வீட்டிலே தனி குடித்தனம் வைத்தார் இந்த மகிழம்பூவையும் ரஜகமுத்தையும்.
ஆமா
ரஜகமுத்தும் மகிழம்பூவும் தனி குடித்தனம் வருகின்றார்கள்.
ஆமா.
அப்படி வருகின்ற பொழுது ஒரு நாளை பார்க்க
ஒரு நாள் பார்க்க
மனைவியுடைய இடமாதில மனைவியுடைய இடமாதில சொல்லுவாரா ரஜகமுத்து, ஏடி அம்மா மகிழம்பூவ, ஏ மகிழம்பூ,
என் மனைவி மகளும்
அங்க பாரு, என் சொந்த பந்தமெல்லாம் ஆத்துக்கு செலவு செய்ய போறாங்களம்மா.
அவங்க அவங்க பொலி போட்டு ஆளுக்கு வெளுக்க போறாங்கம்மா.
நான் மட்டும் வேலைக்கு போகாம இருந்தா வீண் பொல்லாப்பா பேசுவார்களே.
என்ன உழைச்சி திங்காதவன நாட்டு மக்கள் சொல்லாதா?
அடியே தட்டு சோற கண்மணியோ கண்மணிய மகிழம் செலவு செய்ய நானும் போறேன். முத்து சொன்னவோ சொல்லுவாரா மகிழம்பூ, அத்தானே மச்சான் அத்தானே அண்ணலோட
மச்சானே வார்த்தையோ
அத்தா, நீங்க கல்யாணமான புது மாப்பிள்ள ஆகையினால நீங்க பழைய சோறு தான் நம்ம வீட்டுல இருக்கு.
என்ன? ஆமா. ஏன்னா பாவனுக்கும் பச்சை தண்ணி அழுக்கெடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கணும்.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை சுக்கிரவார விரதம்,
கடைசி வெள்ளிக்கிழமை அன்று
அதனால நீங்க சலவைக்கு போங்க.
ஆத்துக்கு துறைக்கு போங்க.
வெள்ளாளர் வீட்டு தெருவெல்லாம் அத்தை நம்மளுக்கு குடிவாக்க சொல்லி கொடுத்துருக்காவோ.
ஆமா,
சலவை செய்து வெள்ளை எடுத்து வச்சிருக்கேன், நீங்க போங்க.
வச்சிருக்க போங்க.
நான் வெள்ளாளர் வீதியில விரத சாதம் வாங்கி கரெக்டா 12 மணிக்கு நாங்க வந்துருந்தேன்.
ஆத்து துறைக்கு உங்களுக்கு கொஞ்சம் சாப்பாடு கொண்டு மச்சான்.
அந்த ரஜகமுத்தானவனை சலவைக்கு அனுப்பினா
ஆமோ
மகிழம்பூவு கல்யாணமான பொண்ணு பாத்தீங்களா, கொஞ்சம் அலங்காரமா போகணும்னு எல்லா பெண்களுக்கும் ஒரு ஆசை இருக்கத்தானே செய்யும்.
ஆமா ஆமையா ஆமையா.
பேரம்பத்தி எடுத்த பிறகு எனக்கே ஆசை இருக்கு,
பிறகு கோயில் குளத்துக்கு போகணும்னு இருக்கும்லாமா ஆசை.
கோயில் குளத்துக்கா
கோயில் குளம்னா
ஆமா.
இளமையாகணும்னு.
அப்படியா?
பிறவை
அதனால மகள மூ சொல்லுதா
எனக்குன்னா எனக்கு இல்ல.
இல்லை, என்ன சொன்னாலும் தேதி தான் பார்க்கும்.
நாட்டுல சொல்லுவாங்க அப்படி, நாட்டு மக்கள் சொல்லுவாங்க அப்படி.
அதாவது அந்த காலத்துல 70 வயசு ஆனாதான் தலைமுடி நிறைச்சிச்சு, என்ன பயம் இல்லாம இருந்தாங்க.
என்ன? ஆமா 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 ஆமா.
இப்போ 30 வயசுலயே தலைமுடி நிறைச்சிருது, முகமெல்லாம் மாற்றமாயிருது.
அப்போ கொஞ்சம் டைரியே அடிக்க வேண்டியதான். ஆமா
அப்ப ரோட்ல போகும்போது தம்பி பிள்ளை நம்ம கையில இருந்தாலும் உங்க பேத்தியான்னு கேட்காங்க.
ஆமா, கேட்கத்தான் செய்வாங்க.
அப்ப கொஞ்சம் பொம்பளைகளுக்கு ஒரு மாதிரியா இருக்கத்தானே செய்யும்.
ஆமா, உண்மைதானே.
இருக்கும்ல.
ஆனா நம்மளும் பார்க்க இளமையாகணும்னா அந்த ரகசியத்தை ஒருத்தரும் சொல்ல மாட்டேங்காங்கள.
என்ன செய்ய முடியும்?
மாமா மாமாக்கு தெரியும் ரகசியம்.
அவளுக்கு தெரியும் அடப்பட சொல்லுங்க.
என்ன செய்யணும்?
கலங்கள் பூரா மாத்தணும்.
ஓஹோ, அப்படி இல்லை.
அப்படியா?
அதாவது எல்லா பெண்களுக்குமே தான் ஒரு அழகா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உண்டு இல்லையா?
என்ன அது உலகம் யாருக்கு தானே,
அது கொஞ்சம் வயசு பிள்ளையா இருந்தாலும் வயசான பிள்ளையா இருந்தாலும் நம்மளும் கொஞ்சம் அழகா போனா நாலு பேர் நம்மளையும் டீசெண்டா பார்ப்பாங்கன்னு கொஞ்சம் கௌரவமா இருக்கணும்னு இக்காலத்துல உள்ள நினைப்பு அப்படி.
அதனால அவன் நினைச்சிருக்கா அப்படி.
அதனால மகிழம்பூவாலும் நினைக்கிறா, நம்ம அப்பா வீட்டு தெருவு கல்யாணமாகி கொஞ்ச நாள் கூட ஆகல, நம்ம பாலும் பரட்டையுமா போனோம்னா என்ன கல்யாணம் முடிஞ்ச பொண்ணு வயதா ஒரு சம்பாத்தியம் பண்ணக்கூடிய இடம், வசதி உள்ள மருமகா என்ன இப்படி வந்திருக்கா நாலு பேர் சொல்லுவாங்க இல்லையா?
நம்ம அப்பா வீட்டுக்கு தெருவுக்கு போறோம். ஆமா, அகல. ஆமா,
சொல்லுவாங்கல்ல, எளிமையா பேசுவாங்கல்ல, பரவ பேசுவாங்க.
கொஞ்சம் அலங்காரமாக போக வேண்டும் என்று பொட்டுட்டு மையெழுதி பொட்டுட்டு மையெழுதி புருவங்கள் அமைத்தீட்டு செம்மங்கிரி எண்ணெய் தலை வாரி சடைகள் பின்னி பாரிஜாத மலரணிந்து செப்புக்குள்ளே அடைத்திருந்த சேலவர்ண பட்டுடுத்தி குரலுக்குள்ளே அடைத்திருந்த கோலவர்ண பட்டுடுத்தி பச்சை நிறத்தால பைங்கிளியும் பட்டுடுத்தி பவளத்தால் சட்டை போட்டு காஞ்சிபுரம் பட்டுடுத்தி கனகாம்பரம் சட்டை போட்டு அவன் நின்றவர்கள் தான் மயங்க நீலவர்ண பொட்டும் போட்டு அப்பா விட்டு தெருவுக்கு போனோம்னு சொன்ன உடனே
ஆமோ
கொட்டுக்கால அடிக்கா
அந்த காலம் இந்த பீரோல்லாம் கிடையாது, ரெண்டு பெட்டியும் கூட அது இப்ப வந்ததுதான்.
ரெண்டு பட்டி தானே உண்டு. ஆமா,
அப்ப வந்து ஒரு பொட்டை பிள்ளைய கட்டி கொடுக்கணும் அப்படின்னா கால் பெட்டி மரவையினால ஒரு பெட்டி செய்வாங்க.
அது பிறகுதான் ரெண்டு பட்டி வந்துச்சு.
அந்த பெட்டிக்குள்ள மொத்தத்துல எங்கேயும் போகணும் வரணும்னா 4 சேலைக்கு மேல ஒரு சேலை கூட இருக்காது.
ஆமா, எடுக்க துட்டு இருக்காதா?
இப்ப வீட்டுக்காருக்கு 2 சட்டை இருந்தாலும் வீட்டுக்காரமாருக்கு 200 சேலை இருக்கும்.
ஏ இப்ப பேருக்கெல்லாம் அடிக்க வச்சுக்கிட்டுதான். ஆமா
கேட்டா ஆம்பளைக்கு எதுக்கு
பிறகு பிறகு திறந்தா துவைச்சு
ஆமா, நாங்க அங்கிட்டு இங்கிட்டு கோயில் போக வேண்டியிருக்கு.
பீரோல திறந்தா துட்டு இல்ல பட்டாதான் இருக்கு.
பிறகு
உலகே பூரா அங்க வேண்டி எடுத்துட்டு அப்புறம் எங்க இருக்கும்?
பிறகுக்குள்ள வைக்க இடம் இல்லாம பிரிச்சுக்குள்ள கொண்டு வச்சிருக்கா சேலைய.
சேலைய பிரிச்சுக்குள்ள
பிறகு அப்பதான் கட்டிட்டு போயில குழு குழுன்னு இருக்குமா.
வெயில் வெக்க அடிக்கல.
ஆ
அப்ப அந்த காலம் பீரோல் கிடையாது. இப்ப பீரோலும் பிடிக்காம செவுர்லயே ஒரு டிராவு போட்டுக்கிறாங்க.
ஆ பாருங்க டிராவு.
ஆமா,
அப்ப அதெல்லாம் கிடையாது அந்த காலத்துல.
ஆ
அப்ப அது கிடையாது.
ஆமா
அப்ப மிச்சம் உள்ள மீதம் உள்ள துணிமணிகள் எல்லாம் ஒரு பொட்டணமா கட்டி ஒரு ஆலங்க பலகை ஒண்ணு போட்டிருப்பாங்க.
ஆமா, இப்ப சிலாக்கு வந்திருக்கு. அப்ப ஆறாங்க பலகாரம் இருக்கு.
ம்
அந்த பலகை மேல தூக்கி வச்சிருவாங்க.
ஆமா
அந்த காலத்துல அந்த வீட்டுல அப்ப டீசென்ட் இல்லாம இருந்தது, செல்வாக்கு இல்லாம இருந்துச்சு.
சரி இருந்தது இருந்துச்சு. ஆ
அப்ப அதே மாதிரி மகிழம் பூவா
ஆமா
ஆமா,
அதுல 5-6 பொட்டணத்தை எடுத்து போட்டா.
போட்டா
அவன் நிறத்துக்கு மேட்சா உள்ள ஒரு ட்ரெஸ் வேணும்.
நம்ம இதை உடுத்தலாமா அதை உடுத்தலாமா அழகு பார்க்கலாம் என்று.
மாமா, கருத்த பொண்ணா இருந்தாலும் செவத்த பொண்ணா இருந்தாலும் கருப்புல கட்டுனா கலர் எடுப்பா தெரியும்.
அம்மா,
ஐயா
ஆ,
அதனால நம்ம எந்த கலர் எந்த சேலை எடுத்து உடுத்தலாம், இதை உடுத்தலாமா அதை உடுத்தலாம், பொட்டத்தலாம் உழைச்சு போடுறா.
அதுல அவளுக்கு பிடித்த அழகான பட்டு புடவை எடுத்து அலங்காரம் செய்தா.
ஆமா ஆமோ
அவ வெளுத்த வெள்ளையை கொடுத்து விரத சாதம் வாங்க வர வேண்டும் என்று அவளோ வெளுத்த வெள்ள துணி போல அன்னப்பெட்டி கையில் எடுத்தா. அந்த காலத்துல பெட்டியில தான் சாதம்.
சட்டியில கறி குழம்பு வருவா,
அதுக்கப்புறம் சருக சட்டின்னு ஒண்ணு வந்துச்சு. சருவ சட்டி, பித்தாளையில ஈயம் பூசின சட்டி, அதுலதான் அப்ப சாப்பாடு வாங்குவாங்க.
சோறு வைக்கிறதுக்கு. இப்ப என்னமெல்லாமோ வந்திருக்கு. இப்ப அண்ணன் சட்டி வந்திருக்கு, தூச்சட்டில.
குழம்பு என்ன தெரியுமா, மண்கலையில இருக்குல்ல, அதுல ரெண்டு பக்கம் ஒரு காது மாதிரி ஒரு கயத்தை போட்டு கட்டி
ஆமா
ஆமா தூக்குவாளி.
சரி.
அதுலதான் அந்த காலம் குழம்பு தூக்குவாங்க.
ஓ, சொரக்குழுக்கே கொண்டு போற மாதிரி.
ஆமா
இப்போ எல்லாம் பாக்ஸ் வந்திருக்கு, டிஃபன் பாக்ஸ்.
அண்ணன் சட்டி என்னமெல்லாமோ விதவிதமா
சட்டி மேல சட்டி வச்சு சருக சட்டி மேல வச்சு, சட்டி மேல சட்டி சருக சட்டி
சட்டி வச்சு மேல வைத்து
வெள்ளாளர் வீதிக்குதான் விரத சாதம் வாங்க. ஐயா வெள்ளாளர் வீதி விரத சாதம் வாங்க. அது அவ ஆடு கண்ட விலகிடுவா அடுத்தாரோடு, ஆடு கண்ட விலகிடு அடுத்தாரோடு பேச, மாடு கண்டா விலை மற்றாரோடு, மாடு கண்டா விலை அவ மற்றாரோடு பேச. அவளோ வெள்ளாளர் வீதிக்குதான் வாராள மதுளம்புவா. வெள்ளாளர் வீதியில அந்த வெள்ளாள பெண்களைத்தான் அம்மா அம்மா நாச்சியார, அம்மா அம்மா என்று அவைய சத்தம் போடுவார். வெள்ளாளர் வீதிக்கு வருகின்றாள் மகிழம்பூவா.
அம்மா, ஏ நாச்சியார் பெண்களை,
அம்மா நாச்சியார, உங்க பிள்ளை வந்திருக்க, எனக்கு சாதம் போடுங்க.
உங்க புள்ள வந்துட்டு சரி சோறு போடுங்க.
குரல் மாற்றமா தெரியுத, யார் வந்திருக்கா
எட்டி வந்து பார்த்தா மகளும் வந்திருக்கா.
என்று வெள்ளாள பெண்கள் எல்லாம் வருகின்றார்கள்.
கூட்டமும் நாட்டமும் ஓடி வந்து
மகிழம்பூவை கண்டார். அடியே மகிழம்பூ,
வா உங்க அத்தை எங்க?
நீ வந்திருக்கியே, உங்க அத்தை எங்க?
எங்க அத்தையா?
இனிமே நான் தான் வருவேன்.
எங்க அத்தை வந்து அரவணை குடியில எங்க அத்தை பார்த்துட்டு இருக்காங்க.
சரி.
நான் நம்ம குடிமக்களுக்கு
ஆ
இனிமே நீதான் வருவியா?
ஆமா
ஆமா.
வா, அதுக்கு என்ன,
ஆ
இன்னையிலிருந்து நான் தான் அழைத்து எடுத்து செலவு செய்ய போறோம்மா.
ஒரு நேரம் என்ன மூணு நேரமும் வந்துட்டு போ. நீ நம்ம பிள்ளை, இது உன் வீடு தானே.
ம் ஆமாங்க.
ஆமா,
மகிழம்பூவா, உன் வீட்டுக்காரர் எப்படி போனா உன் மாமையும் மாமியாரெல்லாம் நல்ல குணமா?
என்னங்க தங்கமான குணமலா?
ஆமா, நீ வந்திருக்கே, என்ன திடீர்னு சொல்லாம தெரியாம?
ஆ நான் தான் வந்து இனிமே நான் தான் வருவேன். அம்மா எங்க அத்தைக்கு லீவு.
அப்படியா?
ஆமா, என் வீட்டுக்காரர் ஆத்துக்கு போயிட்டாவா?
மருமகள் ஆத்துக்கு போயிட்டாவளா செலவுக்கு?
ஆமா. ஆ
அத்தை எங்களை தனி கொடுத்தனம் வச்சுட்டாங்க.
சரி.
வெள்ளாளர் வீதி எல்லாமே எங்களை குறிப்பாக்க சொல்லியிருக்காங்க.
ஆ
அதனால இன்னையில இருந்து நான் தான் உங்களுக்கு குறிப்பாக்க போறேன்.
சரி.
அப்படியா மகிழம்பூவா?
ஆமாங்க.
நைனா எல்லாரும் குளிக்க போயிருக்காங்க.
ஆ
வந்ததும் நீயும் பிள்ளையோட பிள்ளைய வந்து சாப்பிட்டுட்டு போயேன்.
சரி.
உடனே மகிழம்பூவால் விட்டு திருநெல்வேலி அமர்ந்திருந்தா.
இருந்தால் ஆ ஆமா
அந்த காலத்துல சலவை செய்யக்கூடியவர்கள் குறிபார்க்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் நம்ம வீட்டுல ஒரு விரத நாள் அப்படின்னு வைங்களேன், ஒரு கார்த்திகை, கடைசி வழி, ஒரு பொங்கல், தீபாவளி, ஒரு கோயில் கூட அப்படின்னா அவர்களுக்கும் சேர்த்து சாப்பாடு போடுவோம்.
மக்களுக்கு ஆமா. ஆ சரி. ஓ சேர்த்து சமையல் பண்ணிடுவாங்க.
ஒரு காப்பி அரிசி சேர்த்து போட்டு பொங்கி வச்சிருவா.
காப்பியா உணையாம கரைஞ்சி சேர்த்து முங்குவோம். 4-5 பேர் வரும் இல்லையா?
அம்மா
ஆமா, பாத்தீங்களா என்ன செய்ய முடியும்
இப்ப அதெல்லாம் நின்று போச்சு. அதே போன்று இந்த மகிழம்பூவாலை அமர சொல்லி, மகிழம்பூ காலையில சாப்பிட்டியா?
சொல்லி கிளம்புவே. சாப்பிட்ட சாப்பிட்ட
சாப்பிட்டியா?
சாப்பிட்டா.
நைனா வரட்டும், அது வரைக்கும் நீ பட்டினியா இருக்க முடியாது அப்படின்னு சோள தோசையும் எள்ளு பொடியும் கொடுத்தார்கள்.
ஆமா, முடியாது. காலையில அந்த மகளம்பூக்கு பசியாச்சு கொடுக்கணுங்களா?
அந்த காலம் தோசைக்கு போட்டாங்கன்னா இப்ப இட்லி எப்படி இருக்கணுமா? மல்லிகை பூல கை வச்ச மாதிரி இருக்கணுமா? ஐயா,
மல்லிகைப்பூ. ஆ
ஒரு பக்கம் அரிசிக்கு ஒரு பக்கம் உளுந்து போட்டு அரைக்காங்க.
போட்டா தான் அப்படி இருக்கும் மல்லிகைப்பூவா.
இட்லி மல்லிகை பூவா இருக்கணுமா?
சரி.
சோறு பிச்சி பூவா இருக்கணுமா?
ஆ எப்படி இருக்கணும்?
தோசை இங்க ஊதுனா சிறுவைகுண்டத்துல போய் பறக்கணும்.
அதான் சரி. ஆ ஓஹோ.
அவ்வளவு லேசா இருக்கணுமா. அந்த காலம் தோசைக்கு போட்டாங்கன்னா 4 சோளம் போடுவாங்க.
நாளி சோளம்,
4 சோளத்துக்கு தகுந்த உளுந்து, உளுந்துக்கு தகுந்த வெந்தயம் போடுவாங்க.
வெந்தயம்.
4 சோளத்தை போட்டு அரைச்சாங்கன்னா சுட்டு எடுத்தா 7 தோசை தான் இருக்கும்.
ஏப்பா
நல்லா இருட்டு மாதிரி சுட்டு எடுக்கலாம்.
அதுக்குத்தான் 4 சோளத்துக்கு 7 சோள தோசைன்னு சொன்னாங்க.
சரி, நாளி சோளத்துக்கு 7 தோழி தோசை, தோள தோசை.
சொல்லுங்க பாப்போம். நான் சொன்னதை இப்ப எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா நீங்க சொல்ல மாட்டீங்க.
சரி, இப்ப புதுசா சொல்லுதம்ல, கொஞ்சம் முதல்ல கொஞ்சம் சொன்னோம், இப்ப இடையில கொஞ்சம் டச் விட்டு
ஓஹோ.
எல்லாமே கண்ணு வழியான இருக்கு.
போச்சு. கண்டு தானே படிக்க வேண்டியிருக்கு.
என்னைய பார்த்து நீங்க படிங்க வேண்டாம்னு சொல்ல சந்தோஷம்தான்.
வேற படிக்காதங்க நீங்களும்.
ஆமா,
ஆனா உங்களை பார்த்து நான் படிக்கணும்னு மட்டும் சொல்லிடாதாங்க.
அது எப்படி சொல்ல முடியும்?
அது உலக உலக
அது ஏத்துக்கூடாதுல.
அப்படி ரெண்டு மூணு பேரு போட்டு விட்டுருக்காங்கல்ல.
அது எப்படி போட முடியும்?
சொல்லுல.
அது செல்லுல போட்டு விட்டாலும் உலகத்துக்கு மக்கள் தெரியும்.
அது தெரியும், அது தெரியும்.
யாரை பார்த்து யாரு படிக்கணும்?
4 சோளத்துக்கு 7 சோள தோசை சொல்லுங்க.
ம்
உங்களுக்கு 200 ரூபா கொடுத்துட்டாரு.
அப்படியா?
நாளி சோளத்துக்கு 7 சோள தோசை.
ஆ, உங்க ரெண்டு பேருக்கு ஆளுக்கு 100 100.
திருச்செந்தூருக்கு பசி எப்ப வரும்?
நேர பாயிண்ட் பாயிண்ட் தான்.
படக்கன்னு சொல்லணும்.
4 சோளத்துக்கு 7 சோள தோசை.
சோள தோசை பாத்தியாடா வரல.
ஆமா, அப்படிதானே வரும்.
ட்ரெயினிங் என்ன கொடுத்துருக்கு?
200 ரூபா எனக்கு.
அப்படியா?
சோள தோசைன்னு தான் சொல்லியிருக்காரு, இன்னும் சோள தோசைன்னு சொல்லல.
ஆ, சோள தோசை தானே சொன்னாப்ல.
இல்ல இல்ல, சோள தோசைன்னாங்க.
ஆ, சோள தோசை தானே?
ஆமா ஆமா ஆமா,
ஆ,
சொல்லுங்க பாப்போம்.
சோள தோசை தானே.
இல்ல, நான் சொன்ன மாதிரி சொல்லுங்க.
என்ன சொல்லணும்?
200 ரூபா தரேன்.
இந்த சில புதிய நாங்கெல்லாம் பள்ளிக்கூடம் போயிட்டு வருவோம்.
4 சோளத்துக்கு 7 சோள தோசை சொன்னா 200 ரூபா நான் தருவேன். சொல்லாட்ட 200 ரூபா எனக்கு வரணும்.
அப்ப இந்த பள்ளிக்கூடம் போயிட்டு வந்து பள்ளிக்கூடம் கொண்டு வருவோம். ஏக்கா, இந்த ஊர்ல இருக்க பூசண மரம் பூரா என் பூசண மரம்னு சொல்லி
என்ன? ஆ, விறுவிறுன்னு சொல்லணும்.
அவன் பொடு பொடுன்னு சொன்னா அப்புறம் அப்படித்தான் வர்றோம்.
பிறகு
ஆனா அப்படி அந்த சொல்ல சொல்ல பழமொழிக்கு இணங்க.
இப்ப அங்க எனக்கு 200 ரூபா இருக்கு.
ஆமா,
நீங்க சொல்லுங்க பாப்போம். 4 சோளத்துக்கு 7 சோள தோசை.
நாலு சோளத்துக்கு 7 தோழி தோசை.
அப்ப 200 200 400 ரூபா ஆச்சு.
ரைட்டு. இவங்க மாமாட்ட
மாமா நீங்க சொல்லுங்க.
7 தோலை தோசை.
4 சோளத்துக்கு 7 சோள தோசை.
4 தோளத்துக்கு 7 தோலை தோசை.
ஏன் 600 ரூபா ஆச்சு.
அந்த காலம் நாக்கு வந்து நம்ம பேத்தியா மாதிரி பிறக்கையில வந்து வசம் ஒரு தடை பண்ணணும்.
நீ சொல்லு பாப்பா.
ஆமா,
4 சோளத்துக்கு 7 தோலை தோசை.
4 சோளத்துக்கு 7 சோள தோசை.
நல்லா வருதான்.
4 சோளத்துக்கு 7 தோலை தோசை.
அந்த பத்தியா 800 ரூபா ஆச்சு.
அப்ப அந்த நாக்கு வந்து சுழலாது.
நீ சொல்லுடா.
4 சோளத்துக்கு 7 தோலை தோசை.
1000 ரூபா ஆச்சு.
அந்த காலம் பழைய காலம் தானே அது.
4 சோளத்துக்கு 7 சோள தோசை, 7 சோள தோசையில ஒரு தோசை சொட்ட தோசை.
அதாவது நம்ம சுட்டு எடுத்துட்டா 4 7 தோசை பக்கத்துல வர முடியும்.
இந்த சோள தோசை எள்ளு பொடி சாப்பிட்டா பாத்தீங்களா, மகுடம் பூக்கு சந்தோஷம்.
அந்த மகடம் பூவு.